வணக்கம். இன்றைக்கி நம்ம தலச்சேரி மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து வரமிளகாய் வந்து நல்லா பேஸ்ட் உப்பு போட்டு பேஸ்ட்டை நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் மாங்காய் நறுக்கி வச்சுக்கணும் நீள நீளமாக. கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய் புளி கரைச்சி வச்சுக்கணுங்க. மத்தி மீன் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவி அதில் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கலாங்க. இப்போ புளி கரைச்சல கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. அடுத்து அரைச்சி வச்ச மசால் போட்டுக்கலாங்க. நல்லா புளியோட மிக்ஸ் பண்ணிடலாங்க. சட்டி காயவும் நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைச்சலும் மசாலா ஊற்றிக்கலாங்க. மாங்காய் போட்டுக்கலாங்க. அடுத்து உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. மாங்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மீன் போட்டுடலாம். இப்போ மத்தி மீனை போட்டுடலாங்க. இது அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. மெதுவாக கலந்து விட்டுருங்க, இல்லாட்டி உடஞ்சிரும். இது ரொம்ப ஊற்றி சாப்பிட முடியாதுங்க. லைட்டாக இவ்வளோதாங்க ஊற்றி ரெண்டு மீன் வச்சு சாப்பிட்டா நல்லா ஒரு தட்டு நிறைய சாப்பாடு சாப்பிட்லாங்க. ஏன்னா காரம் ஜாஸ்தி இருக்கும் இதில். நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சு இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி தட்டி தட்டி வச்சுக்கலாம். அப்புறம் நல்லா உருவி வச்சு அந்த கருவேப்பிலை அப்படியே மேலே போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறம் இதுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ஹைலைட்டு. மூடி வச்சிடணுங்க. வாங்க இப்போ மத்தி மீன் குழம்பு ரெடியாக வச்சு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி.
வாங்க சாப்பிடலாம்.